Nediyon வணக்கம். கோவை மாவட்டத்தில் வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் சிறுவாணி மலை இடுக்கு என்று சொல்லப்படும் நொய்யலாற்றங்கரையில் கிட்டத்தட்ட சில ஆயிரம் ஏக்கர் நிலங்களானது, அதாவது யானையின் வழித்தடம் அல்லது யானை வலசை செல்லும் பாதையில், வழித்தடம் என்றால் வலசை செல்லும் பாதை என்றால் என்ன வித்தியாசம் என்று பலரும் பல விளக்கங்களை தந்து கொண்டே இருக்கிறார்கள். யானை வழித்தடம் என்றால் காடுகளில் வழித்தடமானது அது செல்லும் வழித்தடமாக இருக்கின்றது. யானை அதாவது உணவு தேடி செல்லும், நீர் தேடி செல்லும் பாதையாக இருக்கின்றது. வலசை போகும் பாதை என்றால் இவர்கள் தெரிவிப்பது, அதாவது வன ஆர்வலர்களும் அதே போன்று அரசும் தெரிவிப்பது என்னவெனில், பொதுவாக பொதுமக்களின் நிலமோ தரிசு நிலமோ அல்லது காடுகளுக்கு வெளியே உள்ள நிலங்களில் அது இரை தேடி உணவு தேடி அல்லது நீர் தேடி வரும் பாதையாக வலசை போகும் பாதையாக இருக்கின்றது. அது அடர்ந்த வனமாக கருதப்படாத பகுதியாக இருப்பதுதான் வலசை போகும் பாதை என்று தெரிவிப்பதாக ஒரு சில கருத்துக்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு நிறுவனங்களும் காருண்யா பல்கலைக்கழகம் மற்றும் இசா யோகா மையம் இரண்டுமே வலசை போகும் பாதையில் இருக்கின்றன என்று உறுதி செய்யப்படுகின்றன. ஏனெனில் அடர்ந்த வனப்பகுதி கிடையாது. அதே போன்று முன்பு விளைச்சல் நிலங்களாக இருந்திருக்கின்றன, தரிசு நிலமாக இருந்திருக்கின்றன, அரசின் நிலமாக சில பகுதிகள் இருந்திருக்கின்றன, ஈர நிலமாக இருந்திருக்கின்றன. அதே போன்று நொய்யலாற்றங்கரையில் உள்ள பகுதியாக இருந்திருக்கின்றன. இந்த பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கும் பொழுது உங்களுக்கு சில தரிசு நிலங்களும் வனப்பகுதிகளும் அதோடு எல்லையில் இணைந்துவிடும். இந்த மொத்த பகுதிகளையும் கிட்டத்தட்ட 400 ஏக்கர் இசா யோகா மையத்தின் கையில் இருக்கின்றது, 800 ஏக்கர் காருண்யாவின் கையின் கீழ் இருக்கின்றது. இந்த மொத்த பகுதியுமே இவர்கள் கட்டடம் கட்டி இருக்கிறார்கள். இசா யோகா மையம் 5 லட்சம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட கட்டடங்களையும், அதே போன்று காருண்யா பல்கலைக்கழகம் அதற்கு நிகராக அல்லது அதை விட அதிகமாக கிட்டத்தட்ட 60 கட்டடங்களை கட்டியிருக்கிறார்கள். பல்கலைக்கழகம் என்ற அந்தஸ்து பெற்றிருப்பதால் அதை விட அதிகமான பரப்பளவு கொண்ட கட்டடங்கள் நிச்சயமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. 1986 காருண்யா துவக்கப்படுகின்றது. 1990 காலகட்டங்களில் இசா யோகா மையம் துவக்கப்படுகின்றது. இன்று மிகப்பெரிய அளவில் இரண்டும் வளர்ந்து நிற்கின்றது. ஒன்று சிறுபான்மையினர் பல்கலைக்கழகமாக இருக்கின்றது. இசா யோகா மையம் இந்துக்களின் ஒரு யோகா மையம் மற்றும் மத நிறுவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல் பின்புலம் கொண்டவர்கள், முதலாளிகள், அதே போன்று சினிமா பிரபலங்கள், முக்கிய பிரபலங்கள் பலரும் இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அந்த நிறுவனத்துக்கும் அதே போன்று ஆதரவுகள் இருக்கின்றன. 2005ஆம் ஆண்டு காருண்யா பல்கலைக்கழக அந்தஸ்தை பெறுகின்றது. அதற்கு முன்பு சென்னை அண்ணா பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகங்களின் கீழ் செயல்பட்டு கொண்டிருந்தது. அதன் பிறகு மத்திய அரசிடம் அனுமதி பெற்றுக் கொண்டது. அதே போன்றுதான் மத்திய அரசை சேர்ந்த ஏராளமான நபர்கள் ஈசா யோகா மையத்துக்கும் வந்து செல்கிறார்கள். இரண்டுமே மத்திய அரசின் ஆதரவு பெற்ற நிறுவனமாகத்தான் இன்று பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் இந்த பல்கலைக்கழகம் மத்திய அரசின் கீழ் செயல்படுகின்றது. இந்த யோகா மையத்துக்கு வரும் அதிகமான முக்கியமான பிரபலங்கள் அனைவருமே மத்திய அரசை சேர்ந்தவர்களாக காணப்படுகிறார்கள், அல்லது தமிழகத்துக்கு வெளியே உள்ளவர்கள் அதிகமான பேர் வந்து செல்கிறார்கள். அதே போன்று திமுக, அதிமுக தமிழகத்தில் உள்ள இரண்டு அரசியல் கட்சிகளுமே இந்த கட்டடங்களை கட்டும் பொழுது அனுமதிகளை மீறி, அதாவது அதுக்குன்னு உச்சவரம்பு ஒண்ணு இருக்கு, இப்படித்தான் கட்டடம் கட்டணும், இந்த இந்த இடத்துல கட்டணும் அப்படின்னு சொல்லி வனத்துக்கு பக்கத்துல கட்டக்கூடாது, அதே போன்று விலங்குகள் செல்லும் நடமாடும் பகுதியில கட்டக்கூடாது சொல்லி அதையெல்லாம் மீறிதான் கட்டப்பட்டுள்ளது. அதற்கு பஞ்சாயத்து அனுமதியை முதலில் தந்திருக்கிறார்கள். அதன் பிறகு வனத்துறை அனுமதி இந்த கட்டடங்களுக்கு கொடுக்கப்பட்டதாக இப்போது வரை கிடையாது. 2014 வரை அந்த சர்ச்சையான நீடித்தது. நீதிமன்றங்களில் வழக்குகள் இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றன. நீதிமன்றங்கள் இழுத்து பூட்டி சீல் வைக்குமாறு தெரிவித்தன, எச்சரிக்கைகளும் விடுத்தன. இடித்து அந்த அதாவது முன்பு இருந்தது போல் ஆக்க வேண்டும் என்ற உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. காருண்யா மீதும் சரி, இந்த நிறுவனத்தின் மீதும், அதாவது ஈசா யோகா மையத்தின் மீது அனுமதி எந்த நிலையில் இருக்கின்றது என்று பலமுறை நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் எந்த விதமான ஒரு சட்ட நடவடிக்கையும் இவர்களின் மீது எடுக்கப்பட்டதே கிடையாது, எடுக்கவும் இயலாது. ஏனெனில் இன்றுள்ள நிலையில் இந்த உலகத்தில் அரசியல் மற்றும் மத பின்புலம் கொண்ட நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய சலுகைகள் கிடைக்கின்றன, ஆதரவுகளும் கிடைக்கின்றன. இதை வைத்து அதாவது கடவுள் மதம் என்ற ஒரு கோணத்தில் பார்க்கப்படும் பொழுது அது ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக மாற்றப்படுகின்றது. நீங்கள் இந்துவா இல்லையா, நீங்கள் இந்துவாக இருந்து கொண்டு இந்துவை எதிர்க்கிறீர்கள் என்ற வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. ஆனால் யானைகளும் விலங்குகளும் எந்த மதம் என்று தெரியவில்லை. ஒருவேளை அந்த வனவிலங்குகள் இந்துவாகவோ கிறிஸ்தவ மதமாகவோ இருந்தால் இவர்கள் பாதைக்கு வழிவிட்டிருப்பார்களா அவைகள் கடந்து செல்வதற்கு என்று நாம் யோசிக்க வேண்டிய ஒரு சூழலில் இன்று சிக்கிக் கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் இந்த வனவிலங்குகள் எந்த மதத்தையும் சாராதவைகள், காடுகளில் வாழும் வனவிலங்குகளாக காணப்படுகின்றன. நாம் தான் மனிதர்கள் தான் மதத்தின் கீழ் இருக்கின்றோம். ஏனெனில் கட்டாயமாக ஏதோ ஒரு மதத்தின் கீழ் தான் இன்று ஏராளமான நாடுகளில், இந்தியாவில் குறிப்பாக நாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போதும் அனைத்து விதமான சான்றிதழ்கள் பெறும் பொழுதும் நாம் குறிக்கப்பட்டு வைக்கின்றோம். அப்படியெனில் இந்த வனவிலங்குகளுக்கு எந்த மதமும் இல்லாததால் அவைகள் கடக்கும் பாதையான தடுக்கப்பட்டிருக்கின்றது. நாம் சொன்னால் நீ இந்துவா, கிறிஸ்தவனா, இஸ்லாமியரா, யூதனா என்று கேள்வி கேட்க முடியும், புத்தனா என்று. வனவிலங்குகளை யாரு கேள்வி கேட்பது? அந்த வனவிலங்குகள் இத்தனாயிரம் ஆண்டுகளாக இந்த காடுகளின் வழியாகத்தான் நடந்து சென்று கொண்டிருந்தன. இந்த சிறுவாணி இடுக்கு போன்ற பகுதி காருண்யா பல்கலைக்கழகம், அதாவது மதுராயபுரம் என்ற கிராமத்தில் அமைந்திருக்கின்றது. இந்த இசா யோகா மையம் போலுவாம்பட்டி கிராமத்தில் இருக்கின்றது. போலுவாம்பட்டி கிராமமானது மலைக்கு இடுக்கில் மலை வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் வனத்துக்கு மிக அருகே 100 மீட்டருக்கு பக்கத்துல இருக்குது. காருண்யா அதிலிருந்து 13 கிலோமீட்டர் தள்ளி இருக்கின்றது. ஆனால் இரண்டுமே ஒன்றுதான், இரண்டுமே வனப்பகுதிகளை ஆக்கிரமித்த கட்டடம் தான். ஒன்று பக்கத்தில் ஆக்கிரமித்திருக்கின்றது, ஒன்று சற்று தொலைவில் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். பலர் கேட்கலாம், காருண்யாவுக்கு ஆதரவாக, அதாவது ஆதரவாக இந்துக்களுக்கு எதிராக பேசுகின்றேன் என்று கூட சிலர் நினைக்கலாம். அப்படி எதுவும் கிடையாது. இரண்டு கட்டடங்களுமே, இரண்டு நிறுவனங்களுமே வனத்தை ஆக்கிரமித்து இந்து அல்லாத வனவிலங்குகளின் பாதையை இவர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அல்லது கிறிஸ்தவன் இல்லாத, இஸ்லாமியர் இல்லாத வனவிலங்குகளின் பாதையை, அந்த விலங்குகளுக்கு எந்த மதமும் கிடையாது அல்லவா? ஆகவே அந்த வனத்தின் பகுதி ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது என்று இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.